ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் விவசாயிகளுக்கு வட்டியில்லா பயிர்க்கடன் 3 லட்சம் வரைக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் விண்ணப்பித்த அன்றே கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு உங்களுக்கு ஒரு சில டாக்குமெண்ட்ஸ் மட்டுமே இருந்தால் போதும், எந்த அலைச்சலும் தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும், எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். தமிழக அரசு விவசாயிகளுக்காக பயிர் செய்ய ஏதுவாக பயிர்க்கடன்களை வழங்கி வருகிறது. என்ன விவசாயம் பயிர் செய்ய போகிறீங்களோ அதை தகுந்த மாதிரி இந்த பயிர்க்கடனை வழங்குறாங்க. அதே போல் விவசாயம் சார்ந்த மராமரத்து பணிகளுக்கும் இந்த பயிர்க்கடனை வழங்கிட்டு வர்றாங்க. முன்னாடியெல்லாம் இந்த பயிர்க்கடனை வாங்குறதுக்கு ஒரு 3 to 5 days time எடுத்துகிட்டு இருந்தாங்க, உங்கள் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வெரிஃபை பண்ணி ப்ராசஸ் பண்ணுறதுக்கு. ஆனால் இப்போ அது விண்ணப்பித்த அன்றே வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்காக கூட்டுறவு ஆப் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது விழுப்புரம் மாவட்டத்தில் இந்த ஆப்பை ரிலீஸ் பண்ணி அது செயல்முறையில் இருக்குது. அதே போல் 2026 ஜனவரி 1ஆம் தேதிக்குள்ளே மற்ற அனைத்து மாவட்டங்களுக்குமே இதை கொண்டு வந்துடுவேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதன் மூலமாக நீங்கள் விண்ணப்பித்த அன்றே இந்த 3 லட்ச ரூபா வரைக்கும் பயிர்க்கடனை பெற்றுக்கொள்ள முடியும். அதுக்கு உங்களோட பட்டா, சிட்டா, ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, உங்களோட பயிர் என்ன பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறதுக்கான விஏஓ சான்றிதழ் போன்ற ஒரு சில டாக்குமெண்ட்ஸ் மட்டுமே இருந்தால் போதும். எல்லாம் சரியாக இருக்கும் பட்சத்தில் ப்ராசஸ் பண்ணி விண்ணப்பித்த அன்னைக்கே வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.